கடந்த ஜனவரி மாதம் தன்னோட 4 வயசு குழந்தைய கழுத்து நெரிச்சு கொன்று goa லேருந்து bengaluru க்கு சூட்கேஸில் பூட்டி வச்சு கொண்டு வந்த suchana seth அவங்களுக்கு இன்னுமே தண்டனை வழங்கப்படலை. அதுக்கான குற்றப்பத்திரிகையை இப்போ தான் கோர்ட்டில் வந்து போலீஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த suchana seth வந்து கடந்த ஜனவரி மாதம் தன்னோட 4 வயசு குழந்தைய கர்நாடகாவிலேருந்து bengaluru கூப்பிட்டு போயிருக்காங்க ஃப்ளைட்டில். அங்கே போய் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. தங்கி அடுத்த நாள் காலையில் வந்திருக்கிறாங்க. போகும்போது குழந்தையோட போயிருக்காங்க ரூமுக்கு. மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது குழந்தை இல்லாமல் ஒரு பெரிய சூட்கேஸில் தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து எனக்கு ஒரு கேப் புக் பண்ணி தாங்க அப்படின்னு அங்கே உள்ள ஹோட்டல் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. அவங்களும் புக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளைட்டில் போகலாமே, அங்கே வந்து சார்ஜ் கம்மி, ஏன் காரை ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இல்லை எனக்கு கார் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க goa லேருந்து bengaluru வர்றதுக்கு. ஸோ காரில் அந்த சூட் கேஸை தூக்கி வைக்கும்போது டிரைவருக்கே டவுட்டாக இருக்குது. இந்த சூட் கேஸ் வந்து ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருந்திருக்கு. ஏன்னா உள்ளே 4 வயசு குழந்தை உள்ளே இருக்குது, அவ்வளோ வெயிட்டாக இருந்திருக்குது. ஸோ வந்து உள்ளே தூக்கி வச்சுருக்குறாங்க. தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஹோட்டல் ஊழியர்கள் வந்து இந்த suchana seth தங்கியிருந்த ரூமை க்ளீன் பண்ணும்போது அங்கே பிளட்டாக இருந்திருக்குது. ஸோ இதனால் டவுட் ஆகி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸு உடனே இந்த கேப் டிரைவருக்கு கால் பண்ணி suchana seth வந்து suchana seth பக்கத்தில் எதுவும் குழந்தை இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த கேப் டிரைவர் வந்து எந்த ஒரு குழந்தையும் இல்லைங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் அந்த ஃபோனை வந்து suchana sethட்டே கொடுக்க சொல்லியிருக்காங்க. suchana seth போலீஸ்கிட்ட கான்வர்சேஷன் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி உன் குழந்தை எங்கன்னு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு suchana seth வந்து என் குழந்தை வந்து நான் என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் விட்டுருக்கேன், அந்த ரிலேட்டிவ் வீட்டில் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு போயிடுவேன் bengaluru க்கு மாதிரி போய் சொல்லியிருக்காங்க. அந்த அட்ரஸை போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க. suchana seth அந்த ஒரு ஃபேக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸை போலீஸ்க்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டபோது அந்த ஒரு அட்ரஸ் வந்து ஃபேக் அட்ரஸ்னு போலீஸ்க்கு தெரிய வருது. உடனே வந்து போலீஸு சுதாரித்து இந்த கேப் டிரைவர்கிட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீ suchana sethஐ விட்டுருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே கேப் டிரைவரும் suchana sethஐ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விட்றாரு. அதாவது கர்நாடகா போலீஸ் ஸ்டேஷனில். அங்கே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூட் கேஸில் குழந்தை. ஸோ இதற்கான குற்றப்பத்திரிகை தான் இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 642 பக்கம் குற்றப்பத்திரிகை. suchana seth வந்து ஃபஸ்ட்டு விசாரணையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தான் பண்ண குற்றத்தை ஒத்துக்கவே இல்லை. இந்த குற்றம் எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னோட கணவர் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இவங்க 2 பேருக்கும் டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்குது. அப்போ வந்து கோர்ட் வந்து டைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு கண்டிஷனோட என்னென்னா, இந்த குழந்தை வந்து அப்பா கூட ஒரு நாள் இருந்துக்கலாம், அதாவது சண்டே சண்டே ஒரு நாள் ஃபுல்லாக அப்பா கூட இருந்துக்கலாம் அப்படின்னு. அது இந்த suchana sethக்கு சுத்தமாக பிடிக்கல. தன்னோட பையன் வந்து அப்பா கூட இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு கொடூர எண்ணம் கொண்டுனால தான் இந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க.
ஸோ அதை வந்து ஒத்துக்கவே இல்லை அவங்க. இப்போ வந்து அது உண்மையாக இருக்குது. எப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் மூலமாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தெளிவாக சொல்லுது, இந்த suchana seth தான் கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க, மூச்சு விட முடியாமல் அந்த பையன் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா சிசிடிவி காட்சியிலையும் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க, வேறு யாரும் அந்த ரூமில் இல்லை, இவங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க தான் கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த குற்றப்பத்திரிகை நீதிபதி முன்பாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன இப்போ தண்டனை கொடுப்பாங்கன்னு இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மக்களே, இந்த சம்பவம் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்கள் சுய விருப்பம் வெறுப்பு காரணமாக ஒரு 4 வயசு பையனை ஏன் நீங்கள் சாவடிக்கீங்க? bengaluru ஓட ஒரு பெரிய கம்பெனியில் சிஇஓவாக இருக்கிற ஒரு பொண்ணு, அவ்வளோ புத்திசாலியாக இருந்து என்ன புண்ணியம், ஒரு 4 வயசு குழந்தைய நீ கொண்டுட்டியே, நீ எப்படி வந்து ஒரு புத்திசாலியாக இருக்க முடியும்? இருக்கவே முடியாது. உங்கள் சுய வெறுப்பு வெறுப்புக்காக இந்த மாதிரி சாவடிக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு முதல்ல குழந்தை இருக்கக்கூடாது. குழந்தை இருந்துன்னா நீங்கள் 1000 தடவை யோசிக்கணும். ஏன் அந்த குழந்தையோட வாழ்க்கை பாதிக்கப்படும், அந்த குழந்தைய யார் வளர்க்குறாங்கிறது பெரிய கேள்விக்குறியாகும், அந்த குழந்தையோட வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஸோ உங்களுக்கு குழந்தை இருக்குன்னா அந்த டைவர்ஸுங்கிறத தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. குழந்தை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் 2 பேரும் பிரிஞ்சு போயிடுவீங்க, இந்த யாரையும் பாதிக்காது. பட் குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தைய பாதிக்கும். தயவு செஞ்சு யோசித்து உங்கள் முடிவு எடுங்க. இந்த மாதிரி திருமணமானவங்க தயவு செஞ்சு பிரச்சனை வாழ்க்கையில் வரதான் செய்யும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத இங்கே யாருமே கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ண பாருங்கள். தயவு செஞ்சு டைவர்ஸ் ஒரு வழியே கிடையாது. அதான் அந்த சம்பவத்து மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then bye.